வீடுகள் சட்டவிரோதமாக இடிக்கப்படுவது தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய மூத்த போராளி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களை இது தொடர்பாக சந்தித்து இந்த வீடுகள் இடிக்கப்படுவதன் பின்னால் இருக்கக்கூடிய நியாயமற்ற நடவடிக்கைகளை எடுத்து தெரிவித்தோம் அதை முழுமையாக கவனித்த ஐயா நல்லக்கண்ணன் அவர்கள் இந்த வீடு இடிக்கப்படுவது என்பது ஜனநாயக விரோதமானது அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்தார் அதன் காரணமாக ஊடக சந்திப்பை நடத்தி அவரது கருத்தை வெளிப்படுத்துவதற்காக இப்பொழுது நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தோம் இந்த சந்திப்பில் ஐயா மிக தெளிவாக இந்த வீடு இடிக்கப்படுவது என்பது சட்ட விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது அங்கே குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் எந்த விதமான முறையான ஆதாரங்களோ தகவல்களோ உத்தரவோ இன்றி வீடுகள் இடிக்கப்படுவது என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஐயா நல்லகண்ண அவர்கள் தனது அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய மூத்த விடுதலை போராட்ட வீரர் நூறு ஆண்டுகளை கடந்த தகைசால் தமிழர் நல்லகண்ண அவர்களே அனகாபுத்தூர் மக்களுக்கு துணையாக தனது குரலை இப்போது பதிவு செய்திருக்கிறார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரேபுரத்தல் கோவிந்தசாமி நகரிலே இதுபோல போல வீடுகள் இடிக்கப்பட்ட பொழுது தோழர் சிவா அவர்கள் ஐயாவிடம் அந்த தகவலை தெரிவித்து ஐயா நேரடியாகவே களத்திற்கு சென்றார் முதலிலே அது குறித்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற தனது கருத்தை பதிவு செய்தார்கள் இடிக்கப்படுவது என்பது உறுதியான நிலையில் நேரடியாக களத்திற்கு சென்று மக்களை ஐயா அவர்கள் சந்தித்தார் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி வயதிலே அவர் களத்திற்கு சென்ற ஒரு மாபெரும் போராடியாக அன்றைக்கு ஆரேபுரத்துக்கு சென்றார்கள் இன்றைக்கும் அவர் சொல்லியிருக்கிறார் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சந்தித்த பொழுது துணிச்சலாக இருங்கள் தைரியமாக இருங்கள் போராடுங்கள் இறுதி வரை நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லியிருக்கிறார் நாங்கள் இந்த போராட்டத்தில் துணை இருப்போம் எந்த இடத்தில் பின்வாங்க மாட்டோம் என்பதை ஐயா நல்லகண்ண அவர்கள் இங்கே ஊடகத்தின் முன்பாகவே வெளிப்படுத்தி இருக்கிறார் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நாங்கள் துறையாக இருப்போம் என்பதை தெரிவித்திருக்கிறார் நூறு ஆண்டுகளை கடந்த பகைசால் தமிழர் தமிழ்நாட்டு அரசினுடைய விருது பெற்றவர் மரியாதைக்குரிய மரியாதையை பெற்றவர் அவர் சொல்லியதற்கு மீறி தமிழ்நாட்டில் வேறு என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொண்டு விடும் என்கிற கேள்வியை எழுப்ப விரும்புகிறோம் அவர் இப்பொழுது தனது எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார் தமிழக அரசும் அதிகாரிகளும் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்வார்கள் இதன் பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களை சென்று சந்தித்தோம் இந்த வீடு இடிப்பு குறித்தான தொடர்ச்சியான ஆதரவை மக்களுக்கான ஆதரவை வழங்கி இடிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தடுத்து நிறுத்திய தோழர் முத்தரசன் அவர்கள் இது குறித்து உடனடியாக துறை சார்ந்த அமைச்சர்களை தொடர்பு கொண்டு வீடுகள் இடிக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று பேசியது மட்டுமல்லாமல் இதற்கான போராட்டத்திற்கான முழு ஆதரவையும் அவர் வழங்கி இருக்கின்றார் அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களை சென்று சந்தித்தோம் பாலகிருஷ்ணன் அவர்கள் நேற்று தலைமைச் செயலாளரை சந்தித்திருக்கின்றார் இந்த அழகாபுத்தர் விஷயம் தொடர்பாக தலைமைச் செயலாளர் நேரடியாக தான் விளக்கம் கேட்டதை தெரிவித்தார் மேலதிகமாக தனியாரினுடைய சர்வே பயன்படுத்தி சட்டவிரோதமாக வீடுகளை இடித்துக் கொண்டிருக்கின்ற தகவலில் தெரிவித்த பொழுது ஒரு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் மட்டுமல்லாமல் ஒரு தனியார் நிறுவனத்தை ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி தனியார் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் அரசு அதிகாரிகளை உருவாக்கி அது தனியார் நிறுவனத்தின் உத்தரவின் பேரில் விடுவிடிக்கப்படுவது என்பது இதுவரை இந்திய சரித்திரத்தில் கிடையாது இப்படியான ஒரு முறைகேடான சட்டவிரோதமான செயல்பாடு நடப்பதை அறிந்து அவர் மேலும் அதிர்ச்சி அடைந்தார் இது குறித்து துறை சார்ந்த அமைச்சர் நிடத்தில் நேரடியாக அவர் பேசியும் இருக்கிறார் தொடர்புடன் இருக்கிறார் ஆகவே இது மட்டுமில்லாம மாரீஸ்டமடி வெச்சுனுடைய தமிழ்நாட்டு பொதுச்செயலாளர் தோழர் ஷண்முகம் அவர்களும் இது குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி இந்த மக்களுக்கு ஆதரவாக்கள் இருப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள் மேலதிகமான தலைவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம் இந்த இடிப்பு என்பது சட்டவிரோதமான என்பதை நாங்கள் பகிரங்கமாக திரும்பிக்க விரும்புகிறோம் இது எந்த இடத்திலும் இதுவரைக்கும் நேற்றைக்கு கூட அதிகாரிகளிடத்தில் தாம்பரம் ஆணையாளரிடத்தில் இந்த இடிப்புக்கான உத்தரவு எங்கிருந்து வந்தது என்று நாங்கள் தொடர்ச்சியாக கேட்ட தொடர் வழக்கறிஞர் சுபாஷ் அவர்கள் அவர்தான் உச்ச உயர்நீதிமன்றத்தில் இதற்கு வழங்கை நடத்துகிறார் அதற்கான காணொளி லைவா நேரடியாக எங்களுடைய பதிவில் இருக்கிறது நேரடியாக கேட்கிறார் எங்கிருந்து இந்த உத்தரவு வருகிறது என்று கேட்கிறார் இரண்டாவது இந்த வீடுகள் ஆக்கிரமிப்புகள் என்று அரசு சொல்லுகிறது அதற்கான மேப் அதற்கான வரைபடம் எங்க இருக்கிறது காட்டுங்கள் என்ற பொழுது இதுவரை தமிழ்நாடு அரசும் அதிகாரிகளும் வரைபடத்தை காட்டவில்லை இப்ப வரைபடமே இல்லாம ஒரு கூகுள் மேப்பை வச்சுக்கிட்டு எல்லா வீட்டையும் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பட்டா முழுமையான ஆவணங்களோடு இருக்கக்கூடிய ஐந்து வீடுகள் இடிக்கப்பட இருக்கின்றன அந்த இடிப்போம் என்று முழு முழு நாங்கள் நாங்கள் பொழுது நான் நான் என்ன இடித்து விடுகிறோம் நீங்கள் வேறு இடத்தில் நிவாரணத்தை கேளுங்கள் கேட்கிறார்கள் ஆவணத்தோடு இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட அனுமதி பெற்று கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை இடிக்கிறேன் என்று அதிகாரி சொல்லுகிறார் அதற்கான முழு ஆவணத்தை காட்டிய பிறகு கூட நான் இடிப்பேன் என்று சொல்கிறார் என்ன வகையான ஜனநாயகம் என்பது எங்களுக்கு புரியவில்லை தமிழ்நாட்டில் ஒன்று தெளிவா தெரியுதுங்க அதிகாரிகள் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக பத்துக்கும் மேற்பட்ட கம்பெனி உருவாக்கி இருக்கிறாங்க பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸை வைத்துக்கொண்டு ஏழை எளிய மக்களினுடைய வீடுகளை வாழ்வாதாரங்களை இடிப்பது அழிப்பது என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்பது அதிர்ச்சியான தகவலை நேற்றைக்கு தலைமைச் செயலாளர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையின் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம் அப்ப இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்கள் இவர்கள் யாருமே பங்கேற்காத சிவில் சமூகங்கள் பங்கேற்காத சமூக செயல்பாட்டாளர்கள் பங்கேற்காத மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் சூழலியலாளர்கள் இப்படி யாருமே பங்கேற்காத ஒரு நிறுவனத்தை உருவாக்கி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை உருவாக்கி ஒரு தனியார் கம்பெனியை உருவாக்கி அந்த தனியார் கம்பெனி கொடுக்கக்கூடிய உத்தரவின் கீழ் தாம்பரம் ஆணையாளர் வீடில் கொண்டு கொண்டிருக்கிறார் ஒரு தனியார் கம்பெனி கொடுக்கக்கூடிய தனியார் கம்பெனி செய்த சர்வே வைத்துக் கொண்டு தனியார் கம்பெனி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் கீழ் வீடு வெடிக்கப்படும் நடக்குது என்பது இதை விட வேறு அராஜகமான செயல் ஜனநாயக விரோத செயல் இதுவரை தமிழ்நாடு கண்டதில்லை என்பதை அனைத்து தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அனைவரும் இந்த மக்களுக்கு ஆதரவாக துணையாக நிற்கிறோம் உடனடியாக அனகாபுரத்தில் வீடு இடிக்கப்படணும் சட்ட விரோதம் எடுத்து இடிச்சிட்டு இருக்கிறாங்க உண்மையா சொல்லணும் அது அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை நிச்சயமாக தெரிவிக்க விரும்புகிறோம் நீதிமன்றத்தில் வந்து இப்படி இடிக்கின்ற எந்த உத்தரவும் தரல மரியாதைக்குரிய வழக்கறிஞர்களை தெளிவாக சொல்லியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட உத்தரவு அந்த உத்தரவை பெற்றதே அப்படின்னா முறையான சர்வே பண்ணிட்டு உத்தரவு ஆனால் முறையான சர்வே பெற்றிருக்கான்னு கேட்டால் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு சர்வே அண்ட்ரிஸ் ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ ஆடுகளில் அளவுக்காக தனி சட்டம் பிடிக்கிறது இவங்களுக்கு அரசு தரப்பு தான் அளவை வந்து அழைக்க வேண்டியது தவிர தனியார் நிறுவனத்தோடு பப்ளிக் ப்ரைவேட் ட்ரஸ்ட் என்ற பேர்ல ஒரு ட்ரஸ்ட்டை பதிவு செய்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு பயிலாவோ உபவிதிகளோ எதுவுமே இல்லாம தனியாருடைய தான் சொல்றாங்க அந்த அளவையும் ஒரு ஆறு என்று சொன்னால் ஆற்றுடைய இரு கரைகளை வந்து அளவு காமிக்கணும் கரை புகுதி எது ஆற்றுடைய கரை எது எல்லை எது ஆற்றின் கரை எது காமிக்கிறது இப்ப எளிய மக்களுடைய விடுதலை நீங்க நினைக்கிறீங்க அது பக்கத்திலே பெரிய மனிதனுடைய கட்டடம் இருக்கப்பட்டது இந்த பாகுபாடு தான் கேட்குறாங்க அவர்களுக்கு ரெண்டு பிறப்பும் இருக்கிறது அப்போ இது மிகப்பெரிய வணிக உலகங்கள் பின்னால தமிழ் நோக்கத்திற்காக அரசு அதிகளோட கூட்டு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு வந்து அரசாங்கத்துடைய இயக்கத்தையே தனிநபர் கட்டப்பட்டு அதில் ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து மெம்பராக இருக்காங்க போராட்டத்தில் தான் இவைகள் எல்லாம் ஆராயப்படணும் ஆகவே தான் சொல்லணும் முதல்ல சட்டவிரோதமாக இருப்பதை நிறுத்துங்க ரெண்டாவதாக தனியார் சிந்திக்கக்கூடிய அந்த அளவர் ரிப்போர்ட் இல்லை அது வந்து விவாதத்துக்கு நான் வளர்க்க போடணும் அதுல வந்து எப்படி அந்த எப்படி ஒரு ரிப்போர்ட் தனியார் சேட்டலைட் ரிப்போர்ட் என்பதை இதுவரை சட்டம் ஏற்றுக்கொள்ளவில்லை அது கன்க்ளூசிவ் ப்ரூஃப் அல்ல முடிவான ஒன்று அல்ல ஆகவே சேட்டலைட்ல பார்க்கக்கூடிய அந்த அளவையை ஒரு தனியார் நிறுவனம் சிந்திக்கிறது ஆகவே எது கரை எது எல்லை எது ஆக்கிரமிப்பு என்றே இல்லாமல் எளிய மக்களுடைய கூட மட்டும் நீடிக்கிறீர்கள் சட்டவிரமான சொல்றாங்க நீ கடைசியை அவர்கிட்ட சொல்லியிருந்த நீர் நிலைகள் பாதைகள் இலைகளைப் பொறுத்தவரை ஆய்ந்து அவையல்கள் பாதுகாப்பதைகள் எந்த தடையும் கிடையாது சப்போர்ட் பண்ணும் ஆகவே இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா நீர்வழிப் பாதை நீர் பிடிப்பு பகுதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாக்கப்படி கணமே எல்லோருக்கும் உண்டு அது தப்பில்லை ஆனால் இங்கே அப்படியெல்லாம் அந்த உத்தரவை வைத்துக்கொண்டு தவறான நடைமுறையை பின்பற்றி

நல்லவர்கள் குரல் கொடுக்கும் பொழுது கடந்த அதிமுக ஆட்சி அதை எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்த காரணத்தினாலும் அந்த ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தும் திமுக ஆட்சி என்பது இந்த ஜனநாயக ஆற்றல்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்ற வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஜனநாயக சக்திகள் எல்லாம் குரல் கொடுத்திருக்கின்றோம் நியாயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறோம் திமுக அரசு ஜனநாயக ரீதியில் இயங்குகிறது என்றால் சமூக நீதி அடிப்படையில் இயங்குகிறது என்றால் இந்த ஜனநாயக சக்திகளினுடைய குரலை கேட்டு அவர் உடனடியாக இந்த வீடுகள் இடிக்கப்படுவதை நிறுத்தி அந்த மக்களுக்குரிய செட்டில்மெண்ட்டை அதே இடத்துல செய்யணும் இல்லை நான் அதிமுக ஆட்சியை போல எடப்பாடியார் ஆட்சியை போல ஜனநாயக சக்திகளுடைய கோரிக்கையான கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க நடந்து கொள்வார்கள் என்றால் அதிமுக ஆட்சிக்கு என்ன நடந்ததோ அதைத்தான் இவர்களும் எதிர்காலத்தில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை சமைத்திருக்கிறது